அன்னை மடியே நிலவின் ஒளியே வானுயர்ந்து நிற்குதம்மா உன் புகழ், நாவினிக்கும் உன் பெயரோ அழகு தமிழ். அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். அவள் பெயர் அக்னி என்னுடைய முதல் புத்தகம், கவிதை புத்தகம். ஒரு மாறுபட்ட குடும்ப சூழ்நிலையில இருக்க பெண் இந்த சமூகத்துல எப்படி பார்க்கப்படுறா, அவளுக்கான விமர்சனங்கள் எப்படி இருக்கு, அந்த விமர்சனங்களுக்கு அவளுடைய பதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு இந்த புத்தகம் எழுதியிருக்கேன். படிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். எனக்கு இந்த புத்தகம் எழுத ஒரு பிம்பமா பிரதிபலிச்ச திரு மாயாவி மனோகரன் ஐயா, அவர் தான் எனக்கு புத்தகம் எழுதுறதுக்கே ஒரு தூண்டுதலா இருந்தாரு. அவருக்கு இந்த இடத்துல என்னோட மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரி, நம்ம கவிதை எழுதிட்டோம், அதை எப்படி ஒரு புத்தகமா வெளியிடுறது, அந்த புத்தகத்தை எப்படி நம்ம மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள். நம்மளாம் புத்தகம் வெளியிடுவோமா அப்படின்னு நிறைய ஸ்ட்ரகிள்ல இருந்தேன். இந்த புத்தகத்துல ஒவ்வொன்றுமே நான் விரும்பி எனக்கு பிடிச்ச மாதிரி இதை பிரிண்ட் பண்ணி கொடுத்த திரு கவியுலன் ஐயா அவர்களுக்கு என்னோட நன்றி. அப்புறம் இந்த புத்தகம் இங்க வெளியிடுறதுக்கு காரணமே அவரு தான், அதுக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி ஐயா. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மான்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. பொண்ணா பிறந்துட்டோம்ல, இனி ஒவ்வொரு நாளும் போராட்டம் தான். அந்த போராட்டங்களை கடந்து நம்ம அடையக்கூடிய இலக்கு நமக்கான வெற்றி கொடுக்கும் இல்லையா? அந்த வெற்றி நம்மளை விமர்சனம் செய்த பலருக்கும் நம்ம திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த எப்படி ஆகச்சிறந்த வெற்றியா இருக்கும், பதிலடியா இருக்கும் நான் நம்புறேன். இந்த புத்தகம் என்னுடைய முதல் வெற்றி. இன்னும் பல வெற்றியை பார்ப்பீங்க. பெரியோர் கூடிய வயலை இவ்வவையிலே இச்சிறியோளுக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி முடிக்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க பாரதம், வீழ்க வஞ்சகம், ஓங்குக ஒற்றுமை, நிலவட்டும் அமைதி. நன்றி.